Astro DhanaDharma online T V Thayumanavar ஜோதிடம். இன்றைய ராசி பலன் இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி. இன்றைய சிறப்பு வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. மேசராசி உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து போகவும், எதிலும் கவனம் இருக்க வேண்டும். ரிஷபராசி உடன் பிறந்தவர்கள் ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள். மிதுன ராசி துணைவர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள். வியாபாரத்தில் மந்த நிலை குறையும். கடகராசி இழுபறியான பணிகளை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். சிம்மராசி வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல். சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். கன்னிராசி புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். துலாம் ராசி எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விருச்சிக ராசி உறவுகள் வழியில் சாதகமான சூழல். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார இடமாற்ற எண்ணங்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். கும்பராசி எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் மதிப்புகள் கூடும். மீனராசி கூட்டாளிகளுடன் விட்டு கொடுத்து போகவும். எதிர்கால முடிவுகளில் விவேகம் தேவை. இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியின் சிறப்பு வகுப்பில் கலந்து பயன்பெறவும். மேலும் வாரந்தோறும் நடைபெறும் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியின் இலவச ஜோதிட வகுப்பில் கலந்து ஜோதிடர்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஜோதிட புத்தகங்கள் மிக குறைந்த விலைக்கு கிடைக்கிறது. கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.